சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் 10,000 ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call 9962596259.
Kanyakumari மாவட்டம் ஆரல்வாய்மொழி சிறப்பு நிலை பேரூராட்சி பகுதியில் அரசுக்கு இழப்பு ஏற்படுத்தும் வகையில் கனரக வாகனங்கள் எடைமேடை நிலையத்தை திமுக நிர்வாகியால் அமைத்து அதனை தடுத்த நிலையில் மீண்டும் அதனை இயக்க முயற்சி மேற்கொண்டு வருவதை மாவட்ட நிர்வாகம் கண்டுகொள்ளாததை கண்டித்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நாகர்கோவிலில் உள்ள மாவட்ட ஆட்சியரிடம் ஆரல்வாய்மொழி பேரூராட்சி தலைவர் முத்துக்குமார் தலைமையில் 18 கவுன்சிலர்கள் நேரில் வந்து புகார் மனு அளித்தனர். கன்னியாகுமரி மாவட்டம் தோவாளை ஒன்றியத்திற்குட்பட்ட ஆரல்வாய்மொழி பேரூராட்சி மன்றத்தில் தலைவராக அதிமுக தோவாளை தெற்கு ஒன்றிய கழக செயலாளராக முத்துக்குமார் செயல்பட்டு வருகிறார். அதேபோன்று 15 கவுன்சிலர்கள் அதிமுகவுக்கு ஆதரவாக இருந்து வரும் நிலையில் தற்போது திமுக நிர்வாகியாக உள்ள ராயல் பேக்கரி ராயல் குழுமத்தைச் சேர்ந்தவர் சிலர் அரசுக்கு இழப்பீடு ஏற்படுத்தும் வகையில் கன்னியாகுமரி மாவட்டம் ஆரல்வாய்மொழி எல்கை பகுதியில் கனிம வளங்களின் எடையை அளவிடும் நிலையத்தை தொடங்கியுள்ளனர். இது எந்தவித அரசு அனுமதியின்றி செயல்பட்டு வருகிறது. குறிப்பாக மின் இணைப்பு மற்றும் கட்டிட வரைபட அனுமதி பெறாமலும் செயல்பட்டு வருகிறது. மேலும் கனரக வாகனங்களின் வாகன உரிமையாளரிடம் ஒவ்வொரு இடத்திலும் இந்த கனரக வாகனங்களால் உயிர் விபத்துகள் ஏற்படுகின்றன. இதனால் தற்போதுள்ள மாவட்ட கண்காணிப்பாளர் நடவடிக்கை எடுத்தார். அப்போது கனரக வாகனங்கள் ஊருக்குள் வராத வாரமும் சரியான எடையை தீர்மானிக்க முடிவெடுத்தார். அப்போது கனரக வாகனங்கள் ஊருக்கு வராதவாறும் சரியான எடையை தீர்மானிக்க முடிவெடுத்தார். ஆனால் மேலும் ஆளுங்கட்சி உதவியுடன் மீண்டும் வேறு பகுதியில் அதை நிறுவ முயற்சித்து அரசுக்கு இழப்பு ஏற்படுத்தும் வகையில் நடந்து கொண்டு வருகின்றனர். இதனால் நாள் ஒன்றிற்கு 50,000 ரூபாய் முதல் 1,00,000 ரூபாய் வரை தனிநபரால் இழப்பு ஏற்படுகிறது. தினசரி 200க்கும் மேற்பட்ட கனரக வாகனங்கள் ஆரல்வாய்மொழி சோதனைச் சாவடியை கடந்து செல்கின்றன. எனவே தனிநபர் லாபம் பெறும் வகையிலும் இருக்கின்ற இந்த தனியார் எடைமேடையை தடுத்து நிறுத்த வேண்டும். மேலும் புதிதாக முயற்சிக்கும் தனியார் எடைமேடையை ஊக்குவிக்க கூடாது. ஆளுங்கட்சியின் ஆதரவாக செயல்படும் நிலையை மாவட்ட ஆட்சியர் அனுமதி வழங்கக்கூடாது என்ற கோரிக்கையை வலியுறுத்தி பேரூராட்சி மன்ற தலைவர் முத்துக்குமார் தலைமையில் 15க்கும் மேற்பட்ட கவுன்சிலர்கள் ஊர் மக்கள் வந்து மனு அளித்தனர். மேலும் ஆளுங்கட்சி அவர்களுக்கு ஆதரவாக செயல்பட்டால் தங்களது பொறுப்பை ராஜினாமா செய்வது தவிர வேறு வழியில்லை எனவும் தெரிவித்துள்ளனர்.
மாவட்டம் ஆரல்வாய்மொழி சிறப்பு நிலை பேரூராட்சி தலைவராக இருந்துட்டு இருக்கேன். என் பேர் முத்துக்குமார். என்னோட வந்திருக்கிறது வந்து துணைத் தலைவர் மற்றும் 15 கவுன்சிலரோடு நிற்கிறோம். என்ன பிரச்சனைக்காக இந்த மாவட்ட ஆட்சியர் இப்போ வந்து பார்த்துருக்கோம்னா, எங்க ஆரல்வாய்மொழி சிறப்பு நிலை பேரூராட்சியில் வந்து வெயிட் பிரிட்ஜ் ஒன்று வந்து ஆகஸ்ட் 3ஆம் தேதி வந்து ஓபன் பண்ணோம்.
அந்த வெயிட் பிரிட்ஜ் வந்து இயங்கிட்டு இருக்கு. அரசுக்கு எங்களுடைய பேரூராட்சிக்கு ஒரு நாளைக்கு மினிமம் 50,000 ரூபாய் வருமானம் வந்துட்டு இருக்கு. பேரூராட்சிக்கு வந்து 50,000 ரூபாய் டெய்லி வெயிட் பிரிட்ஜ் மூலமா வந்துட்டு இருக்கு. அது போக வந்து தனியார் வெயிட் பிரிட்ஜ் வந்து அங்க நான்கு வழி சாலையில வந்து ஒரு வெயிட் பிரிட்ஜ் இருக்குது. அது வந்து மட்டும் இல்லாம இப்போ ஒரு புதுசா வந்து அந்த எங்களுடைய இந்த ரூட்லயும் நம்ம ஆரல்வாய்மொழி முப்பந்தல் மெயின் ரோட்லயும் ஒரு வெயிட் பிரிட்ஜை வந்து அதே ராயல் வெயிட் பிரிட்ஜ் ஓனர் வந்து இங்கேயும் ஒரு வெயிட் பிரிட்ஜ் வந்து போட்டிருக்காரு. அதன் அடிப்படையில் போன மாசம் வந்து நாங்க வந்து 27/1 27/12 அந்த தேதியில வந்து நாங்க வந்து ஒரு உள்ளிருப்பு போராட்டம் பண்ணோம். அது என்ன காரணத்துக்காக பண்ணோம்னா, இந்த மாதிரி அரசுக்கு வந்து வருவாய், எங்களுடைய பேரூராட்சிக்கு வந்து வருவாய் வந்து வந்துட்டு இருக்கு. அதை வந்து நீங்க வந்து தனியார் வெயிட் பிரிட்ஜை வந்து போடும் பட்சத்துல வந்து எங்களுக்கு வந்து இழப்பு ஏற்படும், பேரூராட்சிக்கு வந்து இழப்பு ஏற்படும் அப்படிங்கிறத வந்து நாங்க கோரிக்கை வச்சு உள்ளிருப்பு போராட்டம் பண்ணோம். அப்போ எங்களுடைய செயல் அலுவலர் கண்டிப்பா நாங்க வந்து இந்த வெயிட் பிரிட்ஜ் முப்பந்தல் பக்கத்துல உள்ள வெயிட் பிரிட்ஜுக்கு வந்து அனுமதி கொடுக்க மாட்டோம், அதை வந்து நான் நோட்டீஸ் கொடுத்து அதை ஸ்டாப் பண்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல. அது மட்டும் இல்லாம நான்கு வழி சாலையிலும் எங்களுக்கு வந்து இப்போ பேரூராட்சிக்கு வந்து இது மூலமா டெய்லி 50,000 வரும்போது ஒரு மாசம் வந்து 15 லட்சம் ரூபா, மினிமம் 15 லட்சம் ரூபா வந்து அரசுக்கு பேரூராட்சிக்கு வந்து வருவாய் வருது. அப்படிங்கிற சமயத்துல ஒரு மாசத்துக்கு வந்து 15 லட்சம்னா ஒரு வருஷத்துக்கு வந்து கிட்டத்தட்ட 1,80,00,000 ரூபா அரசுக்கு வந்து வருவாய் இது மூலமா வருது. அப்படிங்கிற சமயத்துல ஒரு 5 வருஷம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 9 கோடி ரூபா அந்த மாதிரி வருமானங்கள் வரக்கு வந்து வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறனால நாங்க வந்து இதை வந்து நான்கு வழி சாலையிலும் ஒரு வெயிட் பிரிட்ஜை போடணுங்கிறத வந்து தீர்மானத்துல நாங்க வந்து ஒன்று ரெடி பண்ணியிருக்கோம். அது நான்கு வழி சாலையிலும் ஒரு வெயிட் பிரிட்ஜ் போட போறோம். அந்த ராயல் வெயிட் பிரிட்ஜ் வந்து நான்கு வழி சாலையில இருக்கக்கூடியதும் அது வந்து நாங்க வந்து இது வந்து எந்தவித பெர்மிஷன் இல்லை. ஏன்னா எங்களுக்கு வந்து மாவட்ட ஆட்சியர் ஆல்ரெடி வெயிட் பிரிட்ஜ் வந்து கனிம வளங்களை வந்து அரசு மூலமா தான் எடை போடணும்னு சொல்லிட்டு ஆல்ரெடி கோர்ட்டு மூலமா வந்து ஒரு ஆர்டர் வந்து இருக்கு. அதன் அடிப்படையில மாவட்ட ஆட்சித்தலைவர் மைன்ஸ் பண்டுல தான் அந்த பேரூராட்சி நிதிக்கு, எங்க பேரூராட்சி நிதியில இல்ல, மாவட்ட ஆட்சித்தலைவர் மைன்ஸ் பண்டுல எங்களுக்கு ஒரு வெயிட் பிரிட்ஜே தந்தாங்க. அது மூலமா தான் அந்த இது செயல்பட்டு இருக்கு. ஆனா பிரைவேட்ல நாங்க இது வார்த்தை எந்தவித பிளான் அப்ரூவ்டு எதுவும் கொடுக்கவும் இல்லை, இபில உள்ள கரண்டும் கிடையாது. அந்த இதுக்கு வந்து அவர் பிளான் அப்ரூவ்டு கேட்டிருக்காரு, நாங்க வந்து கொடுக்க இயலாது. எதனால இயலாதுன்னா இதுல வந்து அரசுக்கு வருவாய் வந்துட்டு இருக்கு, அது ஒண்ணு. அதுக்கு பிறகு இன்னொரு சட்ட ரீதியா பாத்தீங்கன்னா அந்த வெயிட் பிரிட்ஜுக்கு வந்து பக்கத்துலயே ஒரு விண்டு மில் இருக்கு. அந்த விண்டு மில் வந்து மினிமம் வந்து ஒரு 20 மீட்டர்லயே இருக்கு. அதுக்கு பிறகு ஹெவி லைன் போகுது. அப்படி சட்ட ரீதியா பாத்தீங்கன்னா அந்த வெயிட் பிரிட்ஜுக்கு வந்து நாங்க வந்து அனுமதியும் கொடுக்க முடியாது, எந்தவித பிளான் அப்ரூவும் கொடுக்க முடியாது. சோ நாங்க கொடுக்காதனால அவங்க இபிலையும் எதுவுமே இது அதை கொடுக்கல. அது சட்டத்துக்கு புறம்பா தான் இதுவானால செயல்பட்டு இருந்து அவருக்கு ஒரு நாளைக்கு வந்து கிட்டத்தட்ட 75,000 ரூபா, 50,000 டு 70,000 ரூபா வந்து வருமானம் கிட்டத்தட்ட பண்ணிட்டு இருக்கிறாரு. அதை வந்து இடையில வந்து நம்மளுடைய காவல் கண்காணிப்பாளர் உயர்திரு ஸ்டாலின் ஐபிஎஸ் அவர்கள் ஜாயின் பண்ண பிறகு வந்த உடனே பிரைவேட்டா வெயிட் பிரிட்ஜில் வந்து எந்தவித எடையும் போடக்கூடாது, அதுவும் அரசு அங்கீகாரம் இல்லாத இதை வந்து நீங்க வந்து செயல்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்களுடைய ரெண்டு வெயிட் பிரிட்ஜையும் தை 1ஆம் தேதி நிப்பாட்டி வச்சிருக்காங்க. நாங்க வந்து இப்போ வந்து பிரைவேட் வெயிட் பிரிட்ஜ் இருக்கு, எங்க ரெண்டுமே பிரைவேட் வெயிட் பிரிட்ஜ் நிப்பாட்டிட்டாங்க. அரசு வெயிட் பிரிட்ஜ் இப்போ வந்து ஆல்ரெடி முப்பந்தல் கோயில்ல நாங்க எங்களுக்கு அரசு வருவாய் வந்து டெய்லி 50,000 வருமானம் வருது. இப்போ நாங்க நான்கு வழி சாலையிலையும் ஒரு வெயிட் பிரிட்ஜ் போட போறோம். எங்களுடைய பேரூராட்சி நிதியில இருந்து ஒரு வெயிட் பிரிட்ஜ் போட்டு அதுவும் வந்து பாத்தீங்கன்னா அந்த டெய்லி பாத்தீங்கன்னா அது ஒரு 75,000 ரூபாய், இது ஒரு 50,000 ரூபாய். அப்படி பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 1,25,000 ரூபாய் எங்களுடைய பேரூராட்சிக்கு நிதி வரும். அப்படின்னு பட்சத்துல நாங்க வந்து இதை வந்து இன்னைக்கு மாவட்ட ஆட்சியர்கிட்ட சொல்லியிருக்கோம். இப்படி வந்து பிரைவேட்டா வந்து அனுமதி கொடுக்க கூடாது, யாரோ இன்ஃபுளுன்ஸ், அரசியல் இன்ஃபுளுன்ஸ்ல இதை வந்து நாங்க வந்து பிரைவேட் வெயிட் பிரிட்ஜ் நாங்க வாங்கிடுவோம் அப்படிங்கிற இதுல வந்து அவங்க வந்து ப்ரெஷர் பண்ணிட்டு இருக்காங்க. நாங்க அறிஞ்சோம். அதனால இன்னைக்கு ஆரல்வாய்மொழி பேரூராட்சி சார்பா இன்னைக்கு 18 கவுன்சிலரும் துணைத் தலைவர் நானும் என்னுடைய தலைமையில வந்து சொல்லியிருக்கோம்.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் 1,49,000 தான். சத்தியமாங்க. வெறும் 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call 9962596259.